அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று கல்லூரிகளில் சேரும் மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டத்தை கோயம்புத்தூரில் முதலமைச்சர் MK Stalin தொடங்கி வைத்தார்.
புதுமை பெண்கள் திட்டம் போன்று மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை முதலமைச்சர் MK Stalin தொடங்கி வைத்தார்.
தொடர்ந்து கோயம்புத்தூர் அரசு கலைக்கல்லூரி மாணவர் யாசர் இர்பான் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவர் இளங்கலை வரலாறு படித்து வருகிறார். இவரோடு கோயம்புத்தூர் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி மேலாண்மை இயக்குனர் பழனிசாமி இணைகிறார்.
இத்திட்டத்தை தொடங்கி வைத்து பேசிய முதலமைச்சர் MK Stalin, ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வந்தாலும் ஒரு சில திட்டங்கள் தான் மனதிற்கு நெருக்கமாக இருக்கும் என்றும், வரலாற்றில் பெயர் சொல்லும் அத்தகைய திட்டங்களில் ஒன்று இந்த தமிழ் புதல்வன் திட்டம் என்றும் கூறினார்.
இன்னைக்கு நான் இங்க வருவதற்கு முன்பே நேற்று இரவே உங்க வங்கி கணக்கில் இந்த மாதத்துக்கான 1000 ரூபாய் பணத்தை அனுப்ப உத்தரவு போட்டேன். உங்களுக்கு கிடைச்சதா? மெசேஜ் வந்துச்சா? மகிழ்ச்சியா?
தொடர்ந்து பேசிய அவர், லட்சியத்துக்கு எதிரான தடைகளை உடைத்தெறிய வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத்தை சுட்டிக்காட்டினார்.
எல்லா குழந்தைகளும் உயர்கல்வி படிக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் பள்ளி படிப்பு முடிஞ்சதும் ஒரு மாணவர் கூட உயர்கல்வி கற்காம திசை மாறி போய்விடக்கூடாது. கல்லூரிகளில் படிக்கிற மாணவர்கள் எல்லோரும் தங்களுடைய கல்வி தகுதிக்கேற்ப நல்ல வேலை வாய்ப்புகளை பெறணும். தன்னுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட தடங்கல்களை எதிர்கொண்டார்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனா அவர் பலவீனமா வீட்டுக்குள்ள முடங்கிடாம தைரியமும் தன்னம்பிக்கையும் அசாத்திய துணிச்சலும் உள்ள பெண்ணா போராடி இன்னைக்கு நாம எல்லாரும் பாராட்டக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அவர் கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கிறார்.
தாய் தந்தையின் பொருளாதார நெருக்கடிக்கு இடையே உயர்கல்வி பயிலும் தங்களுக்கு இந்த 1000 ரூபாய் எவ்வளவு உதவியாக இருக்கும் என்று மாணவர்கள் விவரித்தனர்.
நாங்கள் கேட்ரிங் போயிட்டு 350 ரூபா எப்படி இருந்தாலும் கிளாஸ் அடிச்சு கட் அடிச்சுட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அது ஃபங்க்ஷன் டைம்லாம் அப்படி தான் இருக்கும். அதுக்கு பதிலாக நாங்கள் இந்த 1000 ரூபா வந்துச்சுன்னா எங்களுக்கு செலவுக்கு இருக்கும். அந்த வேலைக்கு போகிறத தவிர்த்து நாங்கள் காலேஜ் வருவோம். இந்த காசு வந்த மாதிரி இருக்கும், எங்களுக்கு செலவுக்கான மாதிரி இருக்கும்.
டைப்ரைட்டிங் கிளாஸ் போயிட்டு இருக்கேன் இங்க. அதுக்கு வந்துட்டு எனக்கு ஃபீஸ் கட்ட வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு.
அப்பா வந்து லாரி டிரைவரு, கையில் ஸ்ட்ரோக் வரவும் எங்கள் அப்பா வேலைக்கு போகிறதில்ல. நாங்கள் அங்கே படித்தா பார்ட் டைம் ஜாப் தான் போக முடியாதுன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூருக்கு வந்தேன். கோயம்புத்தூருக்கு வந்து ஒரு மாமா கொஞ்சம் வேலைக்கு சேர்த்து விட்டார். ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுறேன், டேலி ஒர்க் பண்ணுறேன். மாதம் 10,000 ரூபா வீட்டில் லோன் கட்டணும். 10,000 ரூபா அப்படியே 8,000 ரூபா அக்கௌண்ட்டில் ஏறும். எங்கள் அம்மா 2,000 ரூபா வீட்டு கடை வேலை பார்த்து போடுவாங்க. 10,000 அப்படியே வீட்டில் வந்துக்காரங்க எடுத்துக்கிறாங்க. கையில் சாப்பாட்டுக்கு செலவுக்கு கையில் எதுவுமே செலவுக்கு காசு இருக்காது. பார்க்குறேன், ஃபோனில் 1000 ரூபா வந்திருக்கு. திடீர்னு பார்த்தா சந்தோஷமா இருந்துச்சு.
தமிழ் புதல்வன் திட்டம் மூலம் 3,78,000 மாணவர்கள் பயன்பெறும் வகையில் 380 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் கூறினார்.
சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ந்த சூழல் நிலவியது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாட்டில் பரவலாக மழை பெய்து வருகிறது. அதன்படி சென்னை மாநகரின் பல்வேறு பகுதிகளில் நேற்று மாலை மிதமான மழை பெய்தது. புது வண்ணாரப்பேட்டை, தண்டையார்பேட்டை, ராயபுரம் உள்ளிட்ட இடங்களில் மிதமான மழை பதிவானது. வளசரவாக்கம், ராமாபுரம், போரூர் உள்ளிட்ட இடங்களில் கனமழை வெளுத்து வாங்கிய நிலையில் போரூர் ரவுண்டானா பகுதியில் குளம் போல் தண்ணீர் தேங்கியது. அயப்பாக்கம் வழியாக அம்பத்தூர் செல்லும் சாலையில் தண்ணீர் தேங்கியதால் கடும் போக்குவரத்து நெரிசல் நிலவியது. திருவள்ளூர் மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டி, எலாவூர், கண்ணன்கோட்டை, தேர்வாய்கண்டிகை, காரனோடை, சோழவரம் சுற்று வட்டாரங்களிலும் கனமழை பெய்தது. மழையில் நனைந்தபடி வாகன ஓட்டிகள் பயணித்தனர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் மதுராந்தகம், கருங்குழி, சித்தாமூர், மேல்மருவத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் இடி மின்னலுடன் பெய்த மழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. விழுப்புரத்தில் கோலியனூர், வளவனூர், ராமையம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டியது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு சுற்றுவட்டாரத்தில் பெய்த மழையால் வெப்பம் தணிந்தது. பெரம்பலூர் மாவட்டத்தில் வேப்பந்தட்டை, சிறுவாச்சூர், குன்னம், அகரம் உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. தேனி மாவட்டம் பெரியகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை பதிவானது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் 2 மணி நேரத்திற்கு மேலாக மிதமான மழை பெய்த நிலையில் நட்சத்திர ஏரியில் சுற்றுலா பயணிகள் படகு சவாரி செய்து மகிழ்ந்தனர்.
Madurai மாநகர பகுதிகளில் இடி மின்னலுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. மதுரை அண்ணாநகர், கோரிப்பாளையம், மாட்டுத்தாவணி, சிம்மக்கல், அனுப்பானடி, ஆரப்பாளையம், திருப்பரங்குன்றம், மாடக்குளம் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்ததால் சாலைகளில் தண்ணீர் தேங்கியது. மழை நீரில் சிக்கி இருசக்கர வாகனங்கள் பழுதடைந்ததால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். இதேபோன்று புதுச்சேரியில் காலாப்பட்டு, லாஸ்பேட்டை, உப்பளம், பாகூர் உள்ளிட்ட இடங்களில் 2 மணி நேரத்திற்கு மேலாக இடியுடன் பெய்த மழையால் தாழ்வான இடங்களில் தண்ணீர் தேங்கியது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று கல்லூரிகளில் சேரும் மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டத்தை கோயம்புத்தூரில் முதலமைச்சர் MK Stalin தொடங்கி வைத்தார்.
புதுமை பெண்கள் திட்டம் போன்று மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை முதலமைச்சர் MK Stalin தொடங்கி வைத்தார்.
தொடர்ந்து கோயம்புத்தூர் அரசு கலைக்கல்லூரி மாணவர் யாசர் இர்பான் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவர் இளங்கலை வரலாறு படித்து வருகிறார். இவரோடு கோயம்புத்தூர் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி மேலாண்மை இயக்குநர் பழனிசாமி இணைகிறார்.
இத்திட்டத்தை தொடங்கி வைத்து பேசிய முதலமைச்சர் MK Stalin, ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வந்தாலும் ஒரு சில திட்டங்கள் தான் மனதிற்கு நெருக்கமாக இருக்கும் என்றும், வரலாற்றில் பெயர் சொல்லும் அத்தகைய திட்டங்களில் ஒன்று இந்த தமிழ் புதல்வன் திட்டம் என்றும் கூறினார்.
இன்னைக்கு நான் இங்க வருவதற்கு முன்பே நேற்று இரவே உங்க வங்கி கணக்கில் இந்த மாதத்துக்கான 1000 ரூபாய் பணத்தை அனுப்ப உத்தரவு போட்டேன். உங்களுக்கு கிடைச்சதா? மெசேஜ் வந்துச்சா? மகிழ்ச்சியா?
தொடர்ந்து பேசிய அவர், லட்சியத்துக்கு எதிரான தடைகளை உடைத்தெறிய வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத்தை சுட்டிக்காட்டினார்.
எல்லா குழந்தைகளும் உயர்கல்வி படிக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் பள்ளி படிப்பு முடிஞ்சதும் ஒரு மாணவர் கூட உயர்கல்வி கற்காம திசை மாறி போய்விடக்கூடாது.
கல்லூரிகளில் படிக்கிற மாணவர்கள் எல்லோரும் தங்களுடைய கல்வி தகுதிக்கேற்ப நல்ல வேலை வாய்ப்புகளை பெறணும். தன்னுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட தடங்கல்களை எதிர்கொண்டார்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனா அவர் பலவீனமா வீட்டுக்குள்ள முடங்கிடாம தைரியமும் தன்னம்பிக்கையும் அசாத்தியம் துணிச்சலும் உள்ள பெண்ணா போராடி இன்னைக்கு நாம எல்லாரும் பாராட்டக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அவர் கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கிறார்.
தாய் தந்தையின் பொருளாதார நெருக்கடிக்கு இடையே உயர்கல்வி பயிலும் தங்களுக்கு இந்த 1000 ரூபாய் எவ்வளவு உதவியாக இருக்கும் என்று மாணவர்கள் விவரித்தனர்.
நாங்கள் கேட்ரிங் போயிட்டு 350 ரூபா எப்படி இருந்தாலும் கிளாஸ் அடிச்சு கட் அடிச்சுட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அது ஃபங்க்ஷன் டைம்லாம் அப்படி தான் இருக்கும். அதுக்கு பதிலாக நாங்கள் இந்த 1000 ரூபா வந்துச்சுன்னா எங்களுக்கு செலவுக்கு இருக்கும். அந்த வேலைக்கு போகிறத தவிர்த்து நாங்கள் காலேஜ் வருவோம். இந்த காசு வந்த மாதிரி இருக்கும், எங்களுக்கு செலவுக்கான மாதிரி இருக்கும்.
டைப்ரைட்டிங் கிளாஸ் போயிட்டு இருக்கேன் இங்க. அதுக்கு வந்துட்டு எனக்கு ஃபீஸ் கட்ட வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு.
அப்பா வந்து லாரி டிரைவரு, கையில் ஸ்ட்ரோக் வரவும் எங்கள் அப்பா வேலைக்கு போகிறதில்ல. நாங்கள் அங்கே படித்தா பார்ட் டைம் ஜாப் தான் போக முடியாதுன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூருக்கு வந்தேன். கோயம்புத்தூருக்கு வந்து ஒரு மாமா கொஞ்சம் வேலைக்கு சேர்த்து விட்டார். ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுறேன், டேலி ஒர்க் பண்ணுறேன். மாதம் 10,000 ரூபா வீட்டில் ஒன்று கட்டணும். 10,000 ரூபா அப்படியே 8,000 ரூபா அக்கௌண்ட்டில் ஏறும். எங்கள் அம்மா 2,000 ரூபா வீட்டு கடை வேலை பார்த்து போடுவாங்க. 10,000 ரூபா அப்படியே வீட்டில் ஒன்றுக்காரங்க எடுத்துக்கிறாங்க. கையில் சாப்பாட்டுக்கு செலவுக்கு கையில் எதுவுமே செலவுக்கு காசு இருக்காது. பார்க்குறேன் எங்கள் ஃபோனில் 1000 ரூபா வந்திருக்கு. திடீர்னு பார்த்தா சந்தோஷமாக இருந்துச்சு.
தமிழ் புதல்வன் திட்டம் மூலம் 3,78,000 மாணவர்கள் பயன்பெறும் வகையில் 380 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் கூறினார்.